Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிக்கன் பிரியாணி. ரொம்பவே டேஸ்டியாக உதிரி உதிரியாக ரொம்ப சாஃப்டாக ஒரு சிக்கன் பிரியாணி எப்படி ரெடி பண்ணான்னு பார்க்கலாம். இதுக்கு நான் இன்றைக்கி ஒரு குக்கரில் 3 டேபிள் ஸ்பூன் நெய் எடுத்திருக்கேன். கூடவே 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா சூடான உடனே நம்ம பட்டை வகைகளை சேர்த்துக்கலாம். பிரியாணிக்கு தேவையான பட்டை வகைகளை சேர்த்துக்கலாம். இப்போ இதை லைட்டாக நெய்யில் வதக்கிக்கலாம். இது லைட்டாக வதங்கின உடனே 2 பெரிய வெங்காயம் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கின உடனே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதுவும் சேர்த்து நல்லா வதக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போன உடனே ஒரு 6 பச்சை மிளகா முழுசாக சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக புதினா இலை, கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்து இதுவும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ மல்லி இலை, புதினா இலை எல்லாம் ஓரளவுக்கு நல்லாவே வதங்கிருச்சு. இந்த டைமில் நம்ம 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கணும். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாம் ஓரளவுக்கு நல்லாவே வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். 1/2 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். 1.5 டேபிள் ஸ்பூன் பிரியாணி மசாலா, 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விடலாம். இப்போ மசாலா எல்லாம் நல்லா இதோட சேர்ந்து நல்லா வதங்கி வரட்டும். இப்போ எல்லாமே கொஞ்சம் வதங்கிருச்சு. இந்த டைமில் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கனை சேர்த்துக்கலாம். 1 கிலோ அளவுக்கு சிக்கனை சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்து இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். சிக்கன் எல்லாம் மசாலா கூட நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இப்போ பார்த்திங்கன்னா சிக்கன் எல்லாமே மசாலா கூட நல்லா மிக்ஸ் ஆயிருச்சு. இப்போ நம்ம பிரியாணிக்கு தேவையான அளவு அரிசி சேர்த்துக்கலாம். 2 கப் பாஸ்மதி ரைஸ் அரை மணி நேரம் ஊற வச்ச அப்புறமா எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்துக்கிட்ட அப்புறமா இதுக்கு தேவையான அளவு தண்ணீர் சேர்த்துக்கலாம். 2 கப் ரைஸுக்கு 3 கப் தண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போ பார்த்திங்கன்னா சாதம் எல்லாம் சிக்கன் கூட நல்லா மிக்ஸ் ஆயிருச்சு. ரொம்ப நேரம் கிண்டக்கூடாது, அரிசி உடஞ்சி போயிடும். ஸோ ஓரளவுக்கு லைட்டாக கிண்டி விட்டுடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் ஆன உடனே நம்ம குக்கரை விசில் போட்டு மூடி வைக்கலாம். 2 விசில் போட்டு எடுத்துக்கலாம். 2 விசில்லே கரெக்டாக வெந்து வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா 2 விசில் வந்துருச்சு. குக்கர் ப்ரெஷர் இறங்கின அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சாதம் எல்லாம் கரெக்டாக வெந்து வந்திருக்கு. சிக்கனுமே நல்லா குக் ஆகி தான் வந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா சாதம் எதுவும் குழையாமல் கரெக்டாக வந்திருக்கு. இது சூடு ஆறுன அப்புறம் இன்னும் ரொம்ப கரெக்டாக இருக்கும். இப்போ ரொம்ப சூடாக இருக்குது.
இப்போ பார்த்தீங்கன்னா சாதம் எல்லாம் ஒன்றோட ஒன்று குழையாமல் உதிரி உதிரியாக கரெக்டாகவே நல்லா வெந்து வந்திருக்கு. சிக்கனுமே நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. ரொம்பவே டேஸ்டியான ஒரு சிக்கன் பிரியாணி ரொம்ப ஈஸியாக ரெடி பண்ணியாச்சு. கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா எல்லோரும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் எல்லா வீடியோக்களையும் பாருங்கள். Thank you.